அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலையில் ரொம்பவும் சிறப்புக்குரியது அப்படின்னு சொன்னோன்னா மாதம் மாதம் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் கிரிவலம் மேற்கொள்வது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலை அப்படின்னு நாம் சொன்ன உடனே அடுத்து நம்மளுடைய நினைவுக்கு வருவது அப்படிங்கிறது திருவண்ணாமலையில் ஏற்றப்படக்கூடிய கார்த்திகை தீபம், மகா தீபம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த மகா தீபம் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷத்திற்குரியது அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு வருடமும் இந்த மகா தீபம் அப்படிங்கிறது வந்து ஏற்றப்படுவது வழக்கமான ஒன்று. இந்த மகா தீபம் ஏற்றக்கூடிய நேரம் என்ன, இதனுடைய சிறப்பு அம்சங்கள் என்ன, இதனுடைய மகத்துவம் என்ன அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு அதற்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா அந்த மகாதீபம் ஏற்றக்கூடிய ஒரு அற்புதமான வீடியோ காட்சியை பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோ காட்சி அப்படிங்கிறது வந்து சென்ற வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்துல ஏற்றப்பட்ட மகாதீபம். தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்துல வந்து ஏற்றக்கூடிய இந்த தீபத்திற்கு முன்பாக நாம கடந்த காலத்துல ஏற்றப்பட்ட அந்த மகா தீபத்தை தரிசனம் செய்து கண்டுவிட்டு அதற்கு பிறகு இந்த தீபத்தை நாம காணக்கூடிய பட்சத்துல நமக்கு அதி நன்மைகள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால கட்டாயம் பார்த்தீங்க அப்படின்னா திருவண்ணாமலையில ஏற்றக்கூடிய அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடப்பாண்டுக்கான அந்த மகா தீபத்தை காண்பதற்கு முன்பாக கடந்த காலத்துல ஏற்றப்பட்ட அந்த தீபத்தை கண்டுவிட்டு இதனை காண்டோம் அப்படின்னா மிகப்பெரிய அளவுல நமக்கு நன்மைகளும் சிவபெருமானினுடைய பரிபூரண ஆசையும் அருளும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் கிடையாதுங்க. இந்த வீடியோ காட்சியோடு இன்னும் முக்கியமான பல மகத்துவம் மிகுந்த இந்த தீபத்தினுடைய சிறப்பு அம்சங்களை தொடர்ந்து நீங்க தெரிந்த பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருவண்ணாமலையில் கார்த்திகை தீப திருநாளன்று அண்ணாமலையின் மலை உச்சியில மகாதீபம் ஏற்றப்படுங்க. இந்த உற்சவம் ஆண்டுதோறும் நடப்பது வழக்கமான ஒன்றுதான். திருவண்ணாமலையில ஏற்றப்படக்கூடிய மகா தீபத்தினுடைய சிறப்புகள் அப்படின்றது அலாதி அப்படின்னே சொல்லலாம். அதை தரிசிக்கிறது அப்படிங்கிறதுனாலையும் அதை தரிசிக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறதும் பார்த்தோம் அப்படின்னா எண்ணற்றவை அப்படின்னு கூட சொல்லலாங்க. கோடான கோடி நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில இந்த பலன்கள் அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் கடந்த ஆண்டு நடைபெற்ற மகாதீப தரிசனத்தை கண்டதற்கு பிறகு நடப்பாண்டான மகாதீப தரிசனத்தை நாம பார்த்தோம் அப்படின்னா ரெட்டிப்பு பலன்கள் நமக்கு உடனுக்குடன் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எல்லளவும் உங்களுக்கு சந்தேகம் வேண்டாங்க. தற்போது உங்களுடைய பார்வைக்கு கடந்த ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்துல ஏற்றப்பட்ட திருவண்ணாமலையில ஏற்றப்பட்ட இந்த மகா தீபத்தினுடைய காட்சி வீடியோ பதிவு வந்து உங்களுடைய பார்வைக்கு நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த அற்புதமான தீப காட்சி அப்படிங்கிறது வந்து சென்ற வருடம் மகா தீபம் திருக்கார்த்திகை அன்று திருவண்ணாமலையில் ஏற்றப்பட்ட ஒரு தீப கண்காட்சிங்க. இதை நாம தரிசிக்கிறதுனால நமக்கு எண்ணற்ற பலன்கள் கிடைக்கும். இதை நாம தரிசித்ததற்கு பிறகு நடப்பாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் நாளை ஏற்றக்கூடிய அந்த மகா தீபத்தை நாம தரிசனம் செய்தோம் அப்படின்னா எண்ணற்ற பலன்கள், கோலா கோடான கோடி நன்மைகள் நமக்கு கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. அதே மாதிரி அடுத்த வருடமும் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த வருடமாக இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட தீப தரிசனத்தை கண்டதற்கு பிறகு நாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடத்துல ஏற்றக்கூடிய அந்த தீப தரிசனத்தை நாம காணும் போது நமக்கு உடனுக்குடன் ரெட்டிப்பு லாபம் கிடைக்கப்பெறும். இவ்வாறாக ஒவ்வொரு வருடமும் நாம இந்த இரண்டு தீப தரிசனங்களை வந்து ஒன்று சேர நாம தரிசிக்கக்கூடிய பட்சத்துல நமக்கு அதீத நன்மைகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம பிரம்மா மகாவிஷ்ணுவிற்கு அடிமுடி காண முடியாத அண்ணாமலையாராக சிவபெருமான் காட்சி கொடுத்த திருநாள் திருக்கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்றோம். இந்த நாள்ல சிவன் ஜோதி பிளம்பாக வெளிப்பட்டதை பெருமைப்படுத்தக்கூடிய நாளாக ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை பௌர்ணமி நாள்ல மலை உச்சியில மகாதீபம் ஏற்றுவதுடன் வீடுகள்லையும் தீபம் ஏற்றி வழிபடுவதை வழக்கமாகவே கொண்டிருக்கிறோம். கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி திதியான கார்த்திகை தீப திருநள்ளன்று இந்த திருவண்ணாமலை மலை உச்சியில தீபம் ஏற்றப்படும் அப்படிங்கிறத அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இது திருவண்ணாமலையில பத்து நாள் திருவிழாவாக கொண்டாடப்படுவது அப்படிங்கிறதும் விளக்கமாகவே இருக்கிறதுங்க. ஆனா இந்த தீபத்திற்கு என்னென்ன சிறப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறது பலருக்கும் தெரியாத ஒரு விஷயம். திருவண்ணாமலை மகா தீபத்தினுடைய சிறப்புகள் அப்படிங்கிறது அதீத நன்மைகளை உருவாக்கக்கூடியது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அப்படி பார்த்தோம் அப்படின்னா திருவண்ணாமலை மலை மீது ஏற்றப்படக்கூடிய மகா தீபம் அப்படின்றத இருபது கிலோமீட்டர் சுற்றளவு தூரத்துல இருந்தும் தரிசனம் செய்ய முடியும் அப்படின்னே சொல்லலாம். திருவண்ணாமலையில ஏற்றப்படக்கூடிய கார்த்திகை மகா தீபத்தை நேரில் கண்டவர்களினுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய இருபத்தி ஒரு தலைமுறையினருக்கு முக்தி கிடைக்க பெறுவாங்க. திருவண்ணாமலை மகா தீபத்தை தரிசித்தபடி ஓம் நமோ நம சிவாயா, ஓம் நமோ சிவாய என்று சொன்னால் அந்த மந்திரத்தை மூன்று கோடி முறை உச்சரித்த பலன் நமக்கு கிடைக்க பெறுங்க.
தீப திருநாள்ல திருவண்ணாமலையில ஐந்து முறை கிரிவலம் வர பாவங்கள்ல இருந்து முழுவதுமாக நாம விடுபட முடியும். கார்த்திகை தீபத்தன்று கிரிவலம் செல்பவருக்கு ஆயிரம் அஸ்வமேத யாகம் செய்த பலன்கள் கிடைக்கப்பெறும். கார்த்திகை தீபத்தன்று சிவலிங்கம் முன்பு நெய் விளக்கு ஏற்று வாழ்க்கை பிரகாசமாகும். திருவண்ணாமலையில மகாதீபம் ஏற்றும் சமயம் அங்கு இருந்து தரிசித்தா குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிட்டும். கார்த்திகை மகா தீபத்தன்று திருவண்ணாமலையில அதிகாலையில பரணி தீபம் ஏற்றுவாங்க. இந்த விளக்க பைரவர் சன்னதியில கொண்டு வைப்பாங்க. மாலையில அந்த விளக்கின் சுடரை எடுத்து சென்று மலை உச்சியில மகா தீபத்தை ஏற்றுவாங்க. இந்த தீபம் தொடர்ந்து பதினோரு நாட்களுக்கு எரியுங்க. திருவண்ணாமலையில மகா தீபம் எரியக்கூடிய பதினோரு நாட்களும் இரவு பகல் எந்த நேரம் வேண்டுமானாலும் கிரிவலம் செல்லலாம். சிவனே ஜோதி வடிவமாக காட்சி தருகிறாரு அப்படிங்கிறதுனால சிவ பக்தர்கள் மகா தீபத்தை தரிசித்து அதை வணங்கியபடி கிரிவலம் செல்வது மிகப்பெரிய புண்ணியத்தை அளிக்கும். திருவண்ணாமலை மகா தீபத்தை நேரில் தரிசிக்க முடியாதவர்கள் தீபம் ஏற்றக்கூடிய சமயத்துல அதை மனதில் நினைத்து வழிபட்டாலே அதற்கு பலன் கிடைக்க பெறுவீங்க. திரு கார்த்திகை தீபம் அன்று திருவண்ணாமலைக்கு நேரில் செல்ல முடியாதவர்கள் வீட்டில் இருந்தபடியோ அல்லது அருகிலுள்ள சிவன் கோவிலுக்கு சென்றோ சிவ வழிபாடை தாராளமாக மேற்கொள்ளலாம். இவ்வாறு செய்யக்கூடிய பட்சத்துல நமக்கு அதி நன்மைகள் கிடைக்கக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம பதினோரு நாட்கள் காட்சி தரக்கூடிய திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது மிக மிக உன்னதமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். திருவண்ணாமலை அப்படின்னு சொன்னாலே முதல்ல பக்தர்களினுடைய நினைவுக்கு வருவது அருணாச்சலேஸ்வரர் கோவிலும் கார்த்திகை தீபமும் தான். ஆண்டுதோறும் திருவண்ணாமலையில கார்த்திகை மாதத்துல பத்து நாட்கள் கார்த்திகை தீப திருவிழா கொண்டாடப்படுது. அந்த திருவிழாவினுடைய சிகர நிகழ்ச்சியாக கோவில்ல காலை நான்கு மணிக்கு பரணி தீபம் ஏற்றப்படுகிறது. மாலை ஆறு மணிக்கு ரெண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தி எட்டு அடி உயரம் கொண்ட மலை உச்சியில கார்த்திகை தீபம் ஏற்றப்படுது. ஏழு அடி உயரம் கொண்ட செப்பு கொப்பரையில் கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்காக சுமார் ஆயிரம் கிலோ நெய்யும் ஆயிரம் மீட்டர் காடா துணியும் பயன்படுத்தப்படுது. கார்த்திகை தீபம் ஏற்றும் போது திருவண்ணாமலையில மலை உச்சியை நோக்கி அரோகரா அரோகரா என கூறி தீபத்தை வணங்குவது இறைவனை நேரில் தரிசனம் செய்வதற்கு ஒப்பானதாக கருதப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் திருவண்ணாமலையில உள்ளவர்கள் தங்கள் வீடுகள், கடைகள், திருவ நிறுவனங்கள்லையும் தீபம் ஏற்றி வணங்கி மகிழ்வாங்க. பலர் தங்கள் தாங்கள் நிற்கக்கூடிய இடங்களிலேயே தேங்காய் உடைத்து தீபம் ஏற்றி வணங்குவாங்க. திரு கார்த்திகை தினத்தன்று ஏற்றப்படக்கூடிய மகா தீபமானது பதினோரு நாட்கள் தொடர்ந்து எரியும். முதல் நாள்ல திருவண்ணாமலைக்கு செல்ல இயலாத பக்தர்கள் அடுத்தடுத்த நாட்கள்ல தீப தரிசனத்தை மேற்கொள்ளலாம். திருவண்ணாமலை தீப ஒளியானது சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது.
இந்த ஆண்டு கார்த்திகை தீப திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான மகா தீபம் நாளை மறுநாள், அதாவது நாளைக்கு பார்த்தீங்கன்னா மூன்றாம் தேதி டிசம்பர் மாதம் மாலையில ஏற்றப்படுகிறது. மகா தீபத்தை காண சுமார் நாற்பது லட்சம் பக்தர்கள் திருவண்ணாமலைக்கு வருவார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறதுங்க. முடிந்தால் உங்களால் முடிஞ்சால் இந்த திருவண்ணாமலை சென்று தீப தரிசனத்தை மேற்கொள்ளுங்க. முடியாதவர்கள் நம்மளுடைய சேனலில் போட்டிருக்கக்கூடிய வீடியோவை ஒரு முறை பார்த்து அந்த அருணாச்சல ஈஸ்வரரை மனதால நினைத்து சிவநாம நாமத்தை வந்து உச்சரித்தாலே போதுமானதுங்க. அந்த சிவனினுடைய அருள் தங்களுக்கு பரிபூரணமாகவே கிடைக்கும் அப்படின்ற நல்ல ஆன்மீக தகவலோடு இன்றைய பதிவை நாம நிறைவு செய்து கொள்ளலாம். வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது போன்ற ரொம்பவும் முக்கியமான ஆன்மீக தகவலை உடனுக்குடன் தெரிந்த பலன் பெற நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.